இப்போ இன்றைக்கி மத்தியானம் ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, இப்போ பார்வதி வந்து பிரஜனை சொன்னாங்க, பிரஜன் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணார். அந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதில் முடிஞ்சதுக்கப்புறமா வியானா வந்து பார்வதியை கூப்பிட்டுட்டு பேசுகிறாங்க. கூப்பிட்டு நான் வந்து பாருன்னு பார்த்தது வந்து ஒரு போல்டான லேடி, எதையுமே பற்றி தைரியமாக பேசுவா, அப்படி தான் நான் உன்னோட வீடியோஸ்லாம் பார்த்து உன்னை தெரிஞ்சு வச்சுக்கிட்டது, ஒரு பெரிய விஜே அப்படின்னு நான் உன்னை பெரிய ஆளாக மனசில் நினச்சி வச்சுருக்கேன். இவங்க என்னடான்னா பாருனா ஏதோ ஆம்பளை பசங்க கிட்ட பேசுகிற பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அது அவர் வந்து உன்னை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீ என்னை வச்சு கண்டென்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணாத, வேறு யாரையாச்சும் வச்சு கண்டென்ட் பண்ணுன்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அது நான் பாருன்னு சப்போர்ட் பண்ணலை, ஒரு பொண்ணாக எனக்கு வந்து இன்னொரு பொண்ணை இவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்களேன்னு என்னால் அதை தாங்கிக்க முடியல, அதை நீ அது வந்து சத்தியமாக எனக்கு அது ரைட்டுன்னே எனக்கு படலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுபிக்ஷா கேட்குறாங்க, நீங்கள் டைரெக்டாக கன்ஃபர்ம் பண்ண வேண்டியதானே பார்வதின்னு. சுபிக்ஷாக்கு இதெல்லாம் தெரியாது, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க என்ன கண்டென்ட் ஏர் ஆயிருக்குங்கிறது சுபிக்ஷாக்கும் தெரியாது வியானாக்கும் தெரியாது. அதனால ரெண்டு பேரும் அப்படி சொல்கிறாங்க. உடனே பார்வதி வந்து நம்ம அந்த அளவுக்கு அவங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்க வேண்டாமே, அவங்க அது ஏதோ ஒரு கண்டென்ட்டுன்னு நினச்சி பண்ணிட்டு போகிறாங்க, அதை அப்படியே விட்டுற வேண்டியதானே. சாதாரணமாக மைக்கு போடுன்னு சொன்னாலே இவங்க விட மாட்டாங்க, அதில் இதை சொன்னால் விடுவாங்க, விடாமல் இருப்பாங்களாமா? அவங்க பேரில் தப்பு இருக்குது, அவங்க கமருதனை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க. ஸோ பிரஜனை போய் ரொம்ப கேட்க போனால் பிரஜன் வந்து திருப்பி அடுத்து நீ கமருதனை அப்படி சொன்னலன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தான் கேவலங்கிறதுனால இவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் அட்டென்ஷன் கொடுக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கிடைக்கிற கேப்பில் வந்து வியானா போட்டு கொளுத்தி விட ட்ரை பண்ணாங்க. பட் அதை பாரு வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க இல்லைங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.